உப்பி வரும் குப்புன்னு உப்புல உப்புன்னு பார்த்துருவாங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. இது வந்து சாத்வீக சமையலுங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு கிலோ சப்பாத்தி, அதாவது ஒரு கிலோ கோதுமை மாவில் ஒரு அஞ்சு ஆறு பேர் சாப்பிட்ற அளவுக்கு சப்பாத்தி தாங்க செய்ய போகிறோம். வாங்க இது வீடியோவில் பார்க்க. சப்பாத்தி, சப்பாத்தியோடைய குருமா. மாவை இறக்கி தேவையான அளவு சால்ட்டு உப்பு சேர்த்துக்குங்க. மாவு நல்லா உப்பி வர்றதுக்காக கொஞ்சமாக கடல எண்ணெயை கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். அப்படியே தண்ணி தேவையான அளவு. மாவு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தாச்சு. இப்போ நம்ம தீத்துற கல்லில் வச்சு மாவை கொஞ்சமாக நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். வெள்ளை துணியை தண்ணியில் நனைச்சி நல்லா புழிஞ்சிட்டு இந்த பேஞ்சி வச்சுருக்கிற மாவில் ஒரு அரை மணி நேரம் அளவுக்கு நல்லா மூடி அப்படியே விட்டுறலாம். சப்பாத்தி மாவை நல்லா பேஞ்சி ஊற வச்சுட்டோம். ஏன்னு கேட்டால் சப்பாத்தி மாவு வந்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் ஊறினா நல்லாயிருக்கும். அதனால் அதை நம்ம ஊற வச்சுட்டு இந்த இடையில இந்த கேப்பில் என்ன பண்ண போகிறோம்னா சப்பாத்தி குருமாவை நம்ம ரெடி பண்ண போகிறோம். வாங்க இந்த குருமாவை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சப்பாத்தியை கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். வெள்ளை பட்டாணியை குருமா வைக்கிறதுக்கு முன்னாடியே இது போல் பட்டாணியை நல்லா வேக வச்சுக்கோங்க. தேவையான அளவு மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க மசீர் அளவுக்கு. பட்டாணி நம்ம நினைக்கிற அளவுக்கு நல்லா வெந்துட்டுது பாருங்கள். இப்போ இதை இறக்கிக்கலாம். சப்பாத்தி மசாலா செய்கிறதுக்கு நாலு முழு பச்சை மிளகாய், இரநூறு கிராம் அளவுக்கு பெரிய வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி பழம் தான் இதில் நாங்கள் சேர்க்குறோம். ஐம்பது கிராம் தாளிப்பு எண்ணெயை சேர்த்துக்குங்க. பெருஞ்சீரகம், இடித்த பூண்டு, பொடி பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய், பொடியாக நறுக்கின வெங்காயம், நறுக்குன தக்காளி, அதாவது தக்காளி எப்போ நம்ம போடணும் அப்படின்னா, இந்த வெங்காயம் வந்து வெங்காயம் பூண்டு பச்சை மிளகாலாம் ஒரு அரை வேக்காடு வதந்த பிறகு தான் தக்காளி போடணும். மசாலா வந்து இதில் வந்து மசாலா தெளிவாக வறுந்து போச்சு. இப்போ நம்ம இதுக்கு பயன்படுத்தக்கூடிய மற்ற மசாலா பொருள் என்னன்னு பாருங்கள். மல்லித்தூள், கரம் மசாலா, தனி மிளகாய் தூள். அதாவது காரம் தேவைன்றவங்க தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம், தேவையில்லாதவங்க அப்படியே அதை அதாவது தனி மிளகாய் தூளை சேர்க்க வேண்டிய. இதை பாருங்கள், இதான் மசாலா இருக்குது. இதை அப்படியே போட்டு ஒரே ஒரு பெரட்டு, அவ்வளோதான் இந்த மசாலா. இது மசாலா வந்து அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி, ஒரு தலைம்பற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கங்க. இந்த சப்பாத்தி குருமாவுக்கு நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே இந்த அதாவது வெள்ளை பட்டாணி, இது இந்த பட்டாணியை வந்து நல்லா வேக வச்சு அப்படியே அதாவது பார்த்தீங்கன்னா கையால் எடுத்து இப்படி அழுத்துனா நல்லா அப்படியே மசிகிற அளவுக்கு அந்த அளவுக்கு வேக வச்சு தான் இருக்கும். இதை அப்படியே அதில் சேர்த்துக்கலாம். அந்த வேக வச்ச தண்ணியோடு சேர்த்துக்குங்க. இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம் தண்ணி, அப்போ தான் நல்லாயிருக்கும். வெந்து சுண்டி வரட்டும், அதுக்குள்ளே எல்லாமே கரைஞ்சிரும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. ஏன்னா நம்ம கடலை வைக்கக்குள்ளே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். தட்டு போட்டு மூடணும். வேக வச்ச இந்த வெள்ளை பட்டாணியை நான் எல்லாத்தையுமே அதில் கலக்கலை. நம்ம எந்த அளவுக்கு வேக வச்சுருக்கோமோ அதில் கா அதாவது கா மடங்கு அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்க. அங்கே பாருங்க. இது எதுக்காகன்னு கேட்டாக்கா, நம்ம வந்து இந்த ச அந்த சப்ஜிக்கு வந்து கொஞ்சம் தடுப்பு தேவைப்படும். இது என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் இந்த கால் மடங்கு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி கொண்டாந்து சேர்த்தணும். அதான் தேங்காய் தேவை உள்ளவங்க ஒரு அரை மூழி அளவுக்கு தேங்காய் எடுத்து நல்லா நல்லா திருவிட்டு அதை நல்லா மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்கலாம். தேங்காய் பிடிக்காதவங்க சேர்க்க வேண்டிய. சூப்பராக சுண்டி வந்துருக்கு. அரைச்ச பட்டாணி உதிரி இது கா மடங்கு எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த பட்டாணியை நல்லா அரைச்சிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். நாங்கள் மிக்சி ஜாரில் தான் அரைச்சோம். இதுதான் தடுப்பு இருக்கும், நல்லாவும் இருக்கும் சாப்பிடும்போது. வேறு எதையுமே சேர்க்கக்கூடாது. பாருங்க, நம்ம தேவைன்ற தடுப்பு கொண்டுதுங்களா. அரைச்ச தேங்காய் விழுது.
அவ்வளோதான், இறக்கிட்டோம். இப்போ ராட்டி சப்பாத்தி தேவைன்ற மாதிரி நம்ம பீடா எடுத்துக்கலாம்.
ம்.
அதான் நானும் என்ன பார்த்தேன், ரெண்டு sapatti போகிற கல் அந்த அளவுக்கு சூடுல இல்லை தெரியுங்களா? உப்பி வரும் குப்புன்னு. உப்புல உப்புன்னு பார்த்துருவாங்க. வெறும் காஞ்சி வெறும் இருந்தால் கொஞ்சம் எத்தனை சிவா. அவ்வளோதாங்க. உப்பிட்டு தானே வெந்து போச்சுன்னு அர்த்தம். சாம்பார் சாம்பார் இன்னும் இப்படி தான் போதும் உனக்குல. அது ஸ்பீட் வச்சுக்கலாம். அப்படியே அப்புறம் தெரியுது கொஞ்சம் தான் எடுப்பேன். ஆனால் கீழே தருவது ரெண்டு பக்கம் எடுத்து போட்டு தான் போயிடணும். எடுத்து போட்டுமா?
இந்த sapatti வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. நாங்கள் ஒரு சொட்டு கூட எண்ணெய் கலக்கவே இல்லை, அப்படியே செஞ்சுருக்கோம். சாப்பிட்றது நல்லா சாஃப்டாக இருக்குது. இது போல் செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். ஏன்னா இப்படி சாப்பிடும்போது நம்மளுக்கு கொலஸ்ட்ரால் கிடையாது, நல்லாயிருக்கு.